Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அதில் வந்து புதுசாக வந்து எப்போ அப்ளை பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு டிடக்ட் ஆகலை, நான் எலிஜிபிலிட்டி, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும். அதுக்கான தீர்வு எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து எப்போ வந்து புதுசாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜனவரி இறுதியில் வந்து உங்களுக்காக முகாமோ இல்லைன்னா இ-சேவை மையம் மூலியமாகவோ கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து வரவேற்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்து கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் எண்டில் வந்து உங்களுக்கு வந்து நியூ அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் ஓப்பன் ஆகிடும். இது வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்களும், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய தரவு விவரங்கள் எங்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் வந்திருக்கும், சரியா, அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எப்படி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தான் இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிஎம் ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரௌசர்ல வந்து நீங்க ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து cmhelpline.tnega.government அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சிஎம் ஹெல்ப்லைன் பேஜ் வந்து போகும். நான் வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணி இருக்கேன். சப்போஸ் லாகின் பண்ணலை அப்படின்னா வந்து இங்கே வந்து சைடு வந்து சைன் அப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான சைன் அப், அதாவது வந்து உங்களோட எதுவுமே கேட்காது, உங்களுடைய first name, last name, mobile number இது மட்டும்தான் கேட்கும். இதை வச்சு நீங்கள் சைன் அப் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு 7 டிஜிட் OTP வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணி சைன் அப் பண்ணிக்கலாம். சைன் அப் பண்ணி லாகின் பண்ணீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். Track grievances, file a grievances, officer login அப்படின்னு இருக்கும். இல்லை ட்ராக் ஏ கிரீவியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பெட்டிஷனர், மனுதாரர் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா வந்து உங்களுடைய மனுதாரருடைய அட்ரஸ், அவங்களுடைய அட்ரஸும் மாற்று கைபேசி எண், அதாவது வந்து அனதர் அல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் இருந்தால் அதுவும் கொடுக்கணும். அது உங்களுடைய வந்து அதுக்கப்புறம் வந்து தனிநபர் இல்லைன்னா பொது குறை அப்படின்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஆதார் எண், குடும்ப அட்டை எண், உங்களுடைய ஆதார் நம்பரும் குடும்ப அட்டை நம்பரும் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஆதார் எண், குடும்ப அட்டை எண். அதுக்கப்புறம் வந்து கிரீவியன்ஸ் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் வந்து என்ன எழுதணும், அதாவது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான என்ன இதனாலும் எனக்கு வரல, அதனால வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் எதுனாலுமே இதில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு வந்து டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனான்னு கேட்கும். எஸ்னா எஸ், நோனா நோ. குறை தொடர்புடைய அரசு அப்படின்னு இருக்கும்.
இதில் வந்து நிறையா இருக்கும். வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அனிமல்ஸ், இந்த மாதிரி வந்து நிறையா இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்ன கிளிக் பண்ணணும்னா REV அப்படின்னு கிளிக் பண்ணாலே revenue and disaster management department REVன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து லோக்கல் பாடி டைப் கேட்கும். இதெல்லாம் வந்து not applicable இதெல்லாம் இருக்கும். செகண்ட்ல வந்து குறையின் வகை அப்படின்னு இருக்கும். இதில் வந்து கே அப்படின்னு டைப் பண்ணாலே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு அப்படி வந்துடும். குறையின் துணை வகை அப்படின்னு இருக்கும். இதுல வந்து நீங்க வந்து இதுல ஏதாவது amount deducted by bank, approved but not amount complaints on illegal classes, அதுக்கப்புறம் வந்து அதர்ஸ். இதுல வந்து எதனால நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்றேன். அதர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்கன்னா கமிஷனர் ஆஃப் ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மாவட்டம், வட்டம், உட்கோட்டம், வருவாய் கிராமம், பொறுப்பு அதிகாரி எல்லாமே அதுவாகவே வந்துடும். இதெல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மட்டம், மாவட்டம், உட்கோட்டம் இதெல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிட்டு கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கேட்டிருப்பாங்க. Select if different from above, அதாவது மேலே கொடுத்துருக்கிற அட்ரஸை விட இது வித்தியாசமாக இருக்கு, இல்லை வேற அட்ரஸ் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணிட்டு வேற அட்ரஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து இதே இதுதான் அப்படின்னா வந்து இதெல்லாம் கிளிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சப்ஜெக்ட்ல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதர் கொடுத்துருக்கீங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுடைய ஃபைல்ஸை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் ஆகிடும். ஸோ ரைஸ் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஐடி கிடைக்கும். அந்த ஐடியை வந்து நீங்கள் ட்ராக் கிரீவியேஷன்ஸில் போய் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து SMS மூலியமாகவும் உங்களுக்கு எதுக்காக வந்து இந்த இது வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் எல்லாமே வந்துடும். இதுதான் உங்களுடைய ஈஸியான CM helpline number. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.